கேப்டன் விஜயகாந்தை குடிகாரன்னு சொன்னால் எவனாக இருந்தாலும் அவனை அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியா தியாகு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உருகியிருக்கிறாரு. ஆக்சுவலாக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய நட்பு வட்டாரத்தில் ரொம்பவே முக்கியமானவராகவும் விஜயகாந்தோட மனசுக்கு பிடிச்ச நெருக்கமானவராகவும் இருந்தவர் தான் நடிகர் தியாகு அவர்கள். விஜயகாந்த் நடித்த பல திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாக நடிச்சிருப்பார். அவருக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு நீண்ட கால நட்பு உண்டு. விஜயகாந்த் சினிமாவுக்கு வந்த புதுசுலேருந்தே ரெண்டு பேருக்குமே பழக்கம் உண்டு. ரீசெண்டாக விஜயகாந்த் இறந்த நிலையில் அவரை பற்றின பல தகவல்களை தியாகு வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு வராரு. ஸோ விஜயகாந்தை குடிகாரன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் யாராக இருந்தாலும் உதப்பேன். அவன் கடுமையான உழைப்பாளி, என்னுடைய பல வருட நண்பன் அப்படிங்கிறதுனால அவன் இவன் இந்த மாதிரியா நான் சொல்கிறேன், அதை நீங்கள் மரியாதை குறைவாக எடுத்துக்க வேண்டாம். அவரோட மரணத்தில் நடிகர் சங்கம் நடந்துக்கிட்டது எனக்கு பிடிக்கல. நடிகர் சங்கம் கடனில் இருந்தப்போ மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியெல்லாம் போய் கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த கடனை அடைச்சி 1,70,00,000 இருப்பு வச்சவர் விஜயகாந்த் தான். ஆனால் அவர் இறந்தப்போ அதே நடிகர் சங்க உரிய மரியாதையை அவருக்கு கொடுக்கல. நடிகர் சங்கம் சார்பில் ஒரு மலர் வளையம் கூட அவருக்கு வைக்கல. இதை சங்கத்தோட பொருளாளர் கார்த்தியே ஒத்துக்கிட்டாரு. அதனால் நடிகர் சங்கம் நடத்தின இரங்கல் கூட்டத்துக்கு அவங்க கூப்பிட்டோம், நான் அதில் போய் கலந்துக்கல. நான் ஊட்டியில் ஷூட்டிங்கில் இருந்தப்போ என்னுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க. உடனே நான் கும்பகோணம் போனேன். ஒரு மாதம் ஷூட்டிங்கில் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலை. 4 படங்களில் நடிக்கிற வாய்ப்பை அதனால் நான் இழந்தேன். விஜய் எனக்கு ஃபோன் பண்ணி நான் வரட்டுமா இந்த மாதிரியா கேட்டான். நான் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். ஆனாலும் அடுத்த நாள் 500 கார்கள் அவன் பின்னால் வர என்னோட வீட்டுக்கு அவன் வந்தான். என் வீடு மெயின் ரோட்டில் இருந்ததுனால போக்குவரத்தே ஸ்தம்பித்து போயிடுச்சு. எஸ்பியே என் வீட்டுக்கு வந்துட்டார். என்னோட நண்பன் வீட்டு மரணத்துக்கு வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் காத்திருங்க இந்த மாதிரியா விஜயகாந்த் சொன்னதை அவர் கேட்கல. அப்போது ஜெயலலிதா முதல்வராக இருந்தாங்க. காரை எடுக்க முடியாது இந்த மாதிரியா உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லுங்க இந்த மாதிரியா ஜெயலலிதாவையே சொன்னார் விஜயகாந்த் அவர்கள். ஸோ இந்த மாதிரி எஸ்பி கிட்டேயே கத்துனாரு விஜய். பிரச்சனை வேண்டாம் இந்த மாதிரியா சொல்லி அங்கிருந்து அவனை நான் தான் அனுப்பி வச்சேன். அவன் உடல்நல பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்தப்போ அவனை போய் நான் பார்ப்பேன். என்னோட கையை பிடிச்சிக்கிட்டு அவன் அழுவான். என் மேலே அவனுக்கு அப்படி ஒரு பாசம். இந்த மாதிரியா கண்ணீர் மல்க பார்த்தீங்கன்னா தியாகு வந்துட்டு விஜயகாந்தோட இருந்த அவருடைய நினைவுகளை வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. எஸ், கண்டிப்பாக வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் பர்டிகுலர்லி இந்த நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. ஸோ நடிகர் சங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே மறக்கவே முடியாத ஒரு செயலை வந்துட்டு செஞ்சுருக்கிறாரு. பட் கண்டிப்பாக அவர் வந்துட்டு உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் இருந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் சார்பில் இருந்து யாருமே அவரை பர்டிகுலராக போய் பார்க்கல. ஸோ வந்துட்டு அவர் ரீசெண்டாக அவர் இறக்குறதுக்கு முன்னாடி அவருடைய பிறந்தநாள் வந்துட்டு வந்தது. ஸோ அப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு பர்சனலாக விஜயகாந்த் அவர்களுக்கு விஷ் கொடுத்துருந்தாங்க. பட் நடிகர் சங்கம் சார்பில் இருந்து ஒரு நேரில் போய் அவரை சந்தித்து ஒரு பொக்கேவாச்சும் கொடுத்துருக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. ஸோ நம்ம விஜயகாந்த் அவர்கள் பண்ண உதவிக்கு நன்றி கடனாக நடிகர் சங்கம் சார்பில் இருந்து ஈவன் அவருடைய இறப்பிற்கு கூட பெருசாக எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரியாக தான் சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு வேதனை தான் பார்த்தீங்கன்னா இப்போ தியாகு அவர்கள் வந்துட்டு கொட்டியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.